ஓம் சரவணபவாய நமஹ. அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்கார மாலையிலிருந்து தொன்னூற்று ஒன்பதாவது பாடல் காவி கமழ கழலுடன் எனத் துவங்கும் அற்புதமான பாடலுக்கான பொருள் விளக்கம் தர முற்படுகிறேன். வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். காவி கமழ கழலுடன் சேர்த்து என்னை காத்தருளாய், தூவி குளமயில் வாகனனே, துணை ஏதுமின்றி தாவி படர கொழு கொம்பிலாத தனி கொடிபோல் பாவி தனி மனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. பொருளுரை. சென்ற பாடலில் முருகனின் அருள் பெற்று உய்ந்த அருணகிரிநாத சுவாமிகள் வாழ்க்கை சுழலில் தமக்கு உறும் துன்பங்களுக்கு காரணம் விதி என்றும், அந்த விதி வலிமை மிக்கதாக இருப்பதாகவும், இரு கரைகளுக்கு நடுவில் ஆர்ப்பரித்து ஓடும் நதியின் மீது தன் காரியம் ஏதுமின்றி ஆற்றில் அதன் போக்கில் இழுத்துச் செல்லப்படும் கட்டை போல் தம் நிலை உள்ளதென்றும், தத்தளித்த மனதுடன் நிறைவேறா ஆசை மூட்டையை சுமந்து கொண்டு ஓடும் பேதையர்களுக்கு கந்தனின் கழலடிகளைத் தவிர வேறு கதி எதுவும் இல்லை என்று எச்சரித்து பாடியதைக் கண்டோம். தொடர்ந்து பச்சை கொடி பற்றி படர கொம்பொன்று தேவை போல் தத்தளித்து தடுமாறும் ஆன்மாக்கள் மயிலேறி உலாவரும் மங்களரின் திருவடிகளை கொழு கொம்பென எண்ணி அத்திருவடிகளோடு தம்மை சேர்த்து கொள்ளுமாறு முருகனிடம் வேண்டி உய்வடையச் சொல்கிறார். அது பற்றி சிந்திப்போம். காவி கமழ கழலுடன் சேர்த்து என்னை காத்தருளாய், தூவி குளமயில் வாகனனே, துணை ஏதுமின்றி தாவி படர கொழு கொம்பிலாத தனி கொடி போல் பாவி தனி மனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. மென்மையானதும் மேன்மை மிக்கதுமான தோகை கொண்ட மயிலில் ஏறி உழாவரும் மயில் வாகனரே, பந்தர் மேற்சென்று படர்ந்து காய்த்திட கொழுகொம்பு ஒன்றும் காணாமல் வதங்கி தத்தளிக்கும் தனி கொடி போல் துணை யாருமின்றி தவித்த மனதுடன் தடுமாறி கலக்கமுற்று வருந்திச் சாய்கின்றேன். தேவரீருடைய செங்கமலப் பாதங்களுள் அடியேனையும் புக வைத்து கதிமோட்சம் தந்து காத்தருள வருவாய்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
விளக்க உரை.
பிறவி துயர் தீர இறைவனின் செங்கமல பாதங்களோடு ஒன்றிட வேண்டும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்பது வள்ளுவம். இறைவனடி சேராதவர்கள் மீண்டும் மீண்டும் பிறந்து உழலும் துயரக் கடலிலிருந்து மீள முடியாமல் தத்தளிப்பர். வள்ளுவரும் மற்றும் பல ஆன்மீக பெரியோர்களும் கூறுவது போல் பிறவி எடுப்பது, அதிலும் மனித பிறப்பெடுப்பது என்ன ஒரு சாபமா? அது ஒரு இனிமை மிக்கதாகவும் சுகபோகங்களை துய்க்க சாதகமாக உடலும் கொண்டு சிந்திக்கும் ஆற்றலும் போதுமான அறிவும் நினைத்தபடி வாழ்க்கையை அமைத்து கொள்ள சமூக அரசியல் அமைப்பும் வளமிகுந்த நாடும் இருக்க எடுத்த இந்த அற்புதமான மனித பிறப்பை ஏன் வெறுக்க வேண்டும்? இப்பிறப்பு அது முடிவரும் வரை சாஸ்வதமாகத்தானே இருக்கிறது. இறப்புக்கு பின் எடுப்பதாகச் சொல்லப்படும் மற்றொரு பிறப்பை எண்ணி இப்பிறப்பை நான் ஏன் இகழ வேண்டும்? என் அறிவுக்கும் எனக்கு உண்டான ஆற்றலுக்கு ஒப்ப என் விருப்பப்படி நான் வாழ வழியும் வாய்ப்பும் இருக்கும்போது நான் ஏன் பிறவியை துயர் என்று கூற வேண்டும்? அது தீர வழியை நான் ஏன் தேட வேண்டும் என்று ஆயிரக்கணக்கான கேள்விகள் பல சிற்றறிவு கொண்டோரிடம் உண்டு. மனித இனம் தோன்றியது இன்று நேற்றல்ல. அது இப்பூ உலகில் பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது. உடலில் பசியும் மனதில் ஆசையும் உடன் பிறந்தவை என்று கண்டுகொண்ட மனிதன் தன் தேவைகளை உலகில் உள்ள பொருள்களிடமிருந்தும் தன்னை போன்ற பிற உயிரிடமிருந்தும் தன்னிலும் கீழான உயிரிடமிருந்தும் கேட்டோ பறித்தோ பெற்று மகிழ்ந்தான். இன்பமும் நிம்மதியும் பெற்றான். மனது மகிழ்ந்தான். இவை கிட்டாத போது துன்பமுற்றான். காரணம் தேடினான். ஆசை, கோபம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம் இவற்றோடு பயமும் கவ்வ மனது தீரா நோயினால் பீடிக்கப்படுகிறான். உடலையும் சரியாக பேணாமல் அதன் தத்துவம் புரியாமல் எதனையும் உண்பது, எப்பொழுதும் உண்பது, எவ்வளவேனும் உண்பது போன்ற இயற்கை மீறல்களால் பிணியை வளர்த்து கொண்டான். இவ்வாறு தனக்குரிய உடைமைகள் இரண்டையும், அதாவது உடல் மற்றும் மனது, பாழ்படுத்தி பிற உயிர்களை வஞ்சித்தல், கொடுமைப்படுத்துதல், முற்றிலுமாக அழித்தல் போன்ற பாவச் செயல்களை செய்து ஆணவ மிகுதியால் அச்செயல்களுக்கு அவனே நீதிபதியாக எண்ணிக்கொண்டு அச்செயல்களை நியாயப்படுத்தி ஏமாற்றுதலும் தப்பித்தலும் போன்றவற்றில் ஒளிந்து கொண்டான். இவ்வாறு ஒவ்வொரு மனிதனும் அவரவர் அறிவு மற்றும் உணர்வு மூலம் பெற்ற அனுபவத்தில் சிந்திப்பதும் சொல்வதும் செயல் புரிவதும் ஆகிய மூவிதமான வினைகளை ஆற்றி மடிந்து விடுகிறான். அவ்வப்போது சில பல உயிர்களுக்கு நன்மையும் செய்து விடுகிறான். அதாவது பிறர் நம்மை துன்புறுத்தினாலும் நாம் மீண்டும் பழிக்கு பழி செய்யாமல் மன்னிப்பதோடு அவர் செய்த பாவச் செயல்களை மறந்து விடுவது, உதவி என்ற கேட்ட பிற உயிர்களுக்கு அவர்கள் கேட்டதை உடன் வழங்குவது, கேளாமலும் தானம் செய்வது, அடைக்கலமாய் வந்தவருக்கு உணவும் பொருளும் அளிப்பது, இதன் மூலம் புண்ணியம் தேடிக்கொண்டான்.
பிறரை எக்காரணம் கொண்டும் இகழாதிருத்தல், எவ்வுயிரையும் கொல்லாதிருத்தல் போன்ற ஆயிரக்கணக்கான அறக்கருத்துக்களை உருவாக்கி அதன்படி ஒழுகி வாழ்வதே உத்தமம் என்றும், அவ்வாறு ஆற்றினால் உடலும் உள்ளமும் ஒரு சேர பலம் கொண்டு உயர்ந்த மனிதர்களாகலாம் என்று கூறிச் சென்றனர் ஆன்றோர்கள். ஞானியர்களோ பலவாறு சிந்தித்து படைத்தவன் பற்றியும் இயற்கை ஒரு விதியில் இயங்குகிறதென்றும் பொருள்களைப் போல் உயிர்கள் தமக்குள்ளும் தொடர்பு உண்டென்றும் அவை பொதுவாக ஒரு மெலிதான இழையால் பின்னப்பட்டும் சில உறவுகளிடம் அழுத்தமாக பின்னப்பட்டும் இருக்கின்றன என்றெல்லாம் உணர்ந்து போதித்தனர். இப்பூ உலகில் பிறப்பெடுக்கும் உயிர் தன் விருப்பப்படி நிகழாமல் இருப்பதும் ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு விதத்தில் தனித்துவம் கொண்டிருப்பதும் அதற்கு காரணம் பல பிறவிகள் எடுத்த அனுபவமாய் இருக்கும் என்றும் இது ஒரு தொடர் பயணம் போல் உள்ளதென்றும் அது ஒரு வினைச் சுழலில் உள்ள தத்துவப்படி நிகழ்கிறதென்றும் உயிர்கள் இன்பம் மற்றும் துன்பம் எனும் இரண்டு நுகர்வுப் பொருள்களை துய்க்க கடமைப்பட்டவர்கள் என்றும் அவ்வின்பம் மற்றும் துன்பம் மாறும் தன்மை கொண்டும் சாஸ்வதமற்று உள்ளதென்றெல்லாம் நமக்கு முன் இப்பூவுலகில் பிறந்த மகான்கள் போதித்துவிட்டு சென்றனர். பிறந்து இறந்து மீண்டும் பிறந்து இதை ஒரு தொழிலாகவே செய்து அழுத்த பிறகு நல்வினைகளால் எடுக்கும் ஒரு நல்ல பிறப்பில் அறிவும் ஞானமும் மலர படைத்தவனின் பாதம் சேர வேண்டும், அதுவே இத்துயர் தீர ஒரே வழி என்று கூறுவோர் கூட்டத்தில் சேர நாட்டம் தோன்றும். அதுவரை மாய உலகம் தரும் போதையில் சிக்கி மனது தனது ஆறு வகை நோய்களால் சிக்குண்டும் கவலையில் மூழ்கி மடிவர். மேலும் பிறப்பு எவ்வாறு தனித்துவமோ அதுபோல் இறப்பும் தனித்துவமாய் உள்ளது. ஒவ்வொரு உயிரும் ஒருவித ஏக்கத்திலும் தவிப்பிலும் கணக்கை முடிக்கின்றன. அந்த தவிப்பிற்கேற்பவும் ஏக்கத்திற்கேற்பவும் செய்த வினைகளுக்கு ஒப்பவும் அடுத்த பயணம் தொடர்கிறது. இது முடிவில்லா பயணமாக உள்ளது. அந்தந்த சூழலில் அந்தந்த உணர்வில் தோன்றும் அவரவர் விருப்பத்திற்கேற்ப ஆற்றும் வினைகள் பெருகி அதற்குண்டான பலனை துய்ப்பதற்கு உரிமை கொண்டு மீண்டும் பிறப்பெடுக்கும் கட்டாயம் உதயமாகிறது. அதனால்தான் இதனை பிறவி சங்கிலி தொடர் என்று கூறினர். ஒன்றிலிருந்து மற்றொன்று தொடரும். ஞானமும் நிறைவும் பெறாதவரை பயணம் உண்டு. தோற்றமும் காலமும் வேறுபடலாம். உள்ளத்தினுள் உறைந்து உண்மையாய் இயங்குவது உயிர். அதனுள் உறைந்த ஒளியின் பயணம் பெரும் பயணமாக சாஸ்வதமாக உள்ளது. மேலும் அவ்வொளி இறைவனுக்குச் சொந்தமானது. இக்கருத்தை போதிக்க வந்த அருணகிரிநாதர் பிறவி வேண்டாம் என்று கூறும் தெளிந்த அறிவுடையோர்களின் துயரை களைய முற்படுகிறார். அவர்களுக்கு ஓர் உபாயமும் வழியும் காட்டுகிறார். கந்தனின் கழலடிகளில் தஞ்சம்புகச் சொல்கிறார். இறைவனின் திருவுள்ளப்படியே இப்பிரபஞ்சம் இயங்குகிறதென்றும் பிரம்மன் முதல் சிற்றெரும்பு வரை அனைத்து உயிர்களும் அதனதன் பாதையில் இயங்கிட மனிதனும் விலங்குகளைப் போல் அடிப்படையாய் வாழ்ந்தும் அதே நேரத்தில் சிந்திக்கும் ஆற்றலும் கொண்டிருப்பதால் துன்பத்திற்கு விடை தேடும் குணம் கொண்டோருக்கு குறைதீர வழிகாட்டுகிறார், அருள்மொழி பகர்கிறார். இறைவனின் கருணையினால் அன்றி பிறவிச் சங்கிலியிலிருந்து விடுபட முடியாது என்றும் அது பரிபக்குவ நிலைக்கொப்ப ஆண்டவன் தரும் பரிசு என்றும் சூசகமாய் தெரிவித்து கந்தனின் கழலடிகளில் தொடர்ந்து பக்தி செலுத்தி உய்வடைய வலியுறுத்துகிறார். கந்தனின் கழலடிகளை காவி கமழ கழல் என்று போற்றுவது நயம்பட உள்ளது. இன்றைய உலகோர் இகழ்வது போல் காவி நிறம் தாழ்ந்தது இல்லை, மேன்மையானது, ஈடில்லாதது. அத்தகைய காவி நிறத்தில், அதாவது சிவந்த நிறத்தில் தாமரை பூவென இருக்கும் பூங்கழல்கள் என்று பாடியது கவிநயமிக்கதாய் உள்ளது. பாதங்கள் நிறத்தால் காவியைப் போலும் குணத்தால் தாமரை போலும் உள்ளதென்றும் கூறி மகிழ்கிறார். கருத்துரை: இப்பிறப்பு துயரும் இனி எடுக்க உள்ள பிறவி துன்பமும் முற்றிலும் தீர முருகனின் கழலடிகளைத் தவிர தஞ்சம்புக வேறு உபாயம் ஏதும் இல்லை என கருத்தமைக்கிறார். அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் சரவணபவாய நமக. பாடல் தரும் பலன்: இப்பிறவியில் எவ்வகை துன்பமும் தீரவும் பிறவாமை எனும் வரம் பெற்று உய்யவும் இந்த பாடலை அனுதினமும் பாடி முருகனின் அருள் பெற்று உய்யலாம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்கார மாலையிலிருந்து நூறாவது பாடல் இடுதலை சற்றும் கருதேனை என துவங்கும் அற்புதமான பாடலுக்கான பொருள் விளக்கம் தர தங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Enakkum Idam Undu, Enakkum Idam Undu. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன். கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் தொண்டருடன். தினம் பூத்திடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும். எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. நேற்றைய வாழ்வு அலங்கோலம், அருள் நெஞ்சில் கொடுத்தது நிகழ்காலம். நேற்றைய வாழ்வு அலங்கோலம், அருள் நெஞ்சில் கொடுத்தது நிகழ்காலம். வரும் காற்றில் அணையா சுடர் போலும் இனி கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம். எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆடும் மயிலே என் மேனி, அதில் அழகிய தோகை என் உள்ளம். ஆடும் மயிலே என் மேனி, அதில் அழகிய தோகை என் உள்ளம். நான் உள்ளம் என்னும் தோகையினால் கந்தன் உறவு கண்டேன் ஆகையினால், உறவு கண்டேன் ஆகையினால். எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆஹா.
Mm.